மத்திய அரசின் ஜன் அவுஷதி திட்டத்தின்படி குறைந்த முதலீட்டில் நீங்கள் மருந்து கடை உரிமையாளராகலாம். பல ஏழைகள் மற்றும் நடுத்தர குடும்பங்களில் மருத்துவ செலவுகள் நிரந்தரமாகிவிட்ட நிலையில் அவர்களின் மருத்துவ செலவை குறைக்கவும் நோயாளிகளின் இன்னுயிரை காப்பாற்றவும் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் மருந்து மாத்திரைகள் ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அரசு சென்ற இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட ஜன் அவுஷதி திட்டத்தின்படி விலை மருந்தகங்களை நாடு முழுவதும் மத்திய அரசு திறந்து வருகிறது. அரசு மருந்தகங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் ஜெனரிக் எனப்படும் விலை குறைந்த அதே நேரம் அனைத்து மூலக்கூறு மருந்துகள் அடங்கிய மருந்துகளே விற்பனை செய்யப்படுகின்றன. மருத்துவர்களும் மலிவு விலையிலான ஜெனரிக் மருந்துகளையே நோயாளிகளுக்கு பரிந்துரைக்க வேண்டும் என மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஆனால் எந்த ஒரு மருத்துவர்களும் ஜெனரிக் மருந்துகளை பரிந்துரைப்பது இல்லை. தனியார் மருந்து நிறுவனங்களுடன் கைகோர்த்துக் கொண்டு விலை உயர்ந்த மருந்துகளையே பரிந்துரைக்கின்றனர் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதுகுறித்து பல்வேறு புகார்கள் இந்திய மெடிக்கல் கவுன்சிலுக்கு வந்ததைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு மருத்துவர்களுக்கு இந்திய மருத்துவ கவுன்சில் கடும் எச்சரிக்கை விடுத்தது. மேலும் ஜெனரிக் மருந்துகளைத்தான் மருத்துவர்கள் பரிந்துரைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியது. இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாடு முழுவதும் உள்ள மாநிலங்களின் மருத்துவ கவுன்சில் தலைவர்கள், அனைத்து மருத்துவமனைகளின் தலைவர்கள், மருத்துவ கல்லூரிகளின் முதல்வர்கள், டீன்கள் உள்ளிட்டோருக்கு இந்திய மருத்துவ கவுன்சில் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியது. அதில் மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்யப்பட்டுள்ள மருத்துவர்கள் அதன் விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை நாடு முழுவதும் மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒன்பது ஜன் அவுஷதி மருந்தகங்கள் இயங்குகின்றன. தமிழகத்தில் முன்னூற்று முப்பத்தி ஒன்பது கடைகளும் கோவையில் முப்பத்தி ஓரு கடைகளும் செயல்படுகின்றன. இந்த கடைகளில் ஜெனரிக் மருந்துகள் மிக குறைந்த விலையில் விற்கப்படுகின்றன. இந்த ஜன் அவுஷதி கடைகளில் எழுநூறு விதமான மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. பிராண்டட் மருந்துகளை விட விலை மிகவும் குறைவாக இருப்பதால் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. இந்த மருந்தகங்களில் ஜெனரிக் பெயரில் மட்டுமே மருந்துகள் கிடைக்கும். உதாரணமாக குரோசின் என்ற பிராண்டட் பெயரில் கிடைக்காது. ஆனால் அதன் மூலப்பொருளாக விளங்கும் பாராசிட்டமால் என்ற பொதுவான ஜெனரிக் பெயரில் கிடைக்கும். புதிதாக தொடங்கப்படும் மருந்து கடைகளுக்கு மத்திய அரசு இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வரையில் மானியம் வழங்குகின்றது. பார்மசி படிப்பை முடித்துள்ள இளைஞர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சுயதொழில் செய்து தங்களது வாழ்வாதாரத்தை முன்னேற்றிக் கொள்ளலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது.
பார்மசி படிப்பை முடித்துள்ள இளைஞர்கள் மட்டுமல்லாமல் இந்திய குடிமகன் யார் வேண்டுமானாலும் ஜன் அவுஷதி மருந்து கடை ஆரம்பிக்க முடியும். சுய தொழிலாகவும் செய்து சிறு வருமானம் ஈட்ட முடியும். இந்த கடையை ஆரம்பிக்க சொந்தமாக ஒரு கடை அல்லது லீஸ் முறையில் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். கடையின் அளவு குறைந்தது நூற்று இருபது சதுர அடிகள் இருக்க வேண்டும். கணினி அறிவுடன் கூடிய மருந்தாளுநர் ஒருவரை வேலையில் சேர்த்ததற்கான ஆதாரம் சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். ஆரம்பிப்பவர் எஸ்சி அல்லது எஸ்டி பிரிவை சேர்ந்தவர் அல்லது மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதற்கான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். முதலில் இந்த கடையை நீங்கள் ஆரம்பிக்க மத்திய அரசு இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் வரை கடன் உதவி வழங்கும். விற்கும் மருந்துகளுக்கு எம்ஆர்பியில் இருந்து வரி இல்லாமல் உங்களுக்கு இருபது சதவிகிதம் வழங்கப்படும். ஜன் அவுஷதி மருந்தகம் தொடங்க விருப்பமுள்ளவர்கள் Jan Aushadhi dot G O V dot in என்ற இணையதளத்திற்கு சென்று பதிவு செய்து அதில் கேட்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றினால் மருந்து கடை தொடங்க எளிதில் அனுமதி வழங்கப்படுகின்றது.